சும்மா வந்த மாட்டை உள்ள கட்டி ஓட்டேன் யாராவது எறவுல மாடு கொடுத்தாங்கன்னா அதை ராத்திரிக்கெல்லாம் ஓடுறது நல்லா சத்துல எல்லாம் ஓடுறது கூட மட்டும் மாட்டு நம்ம மாட்டாங்க ஐயோ தூயி வைக்கணும் தண்ணி வைக்கணும்னு பார்ப்பான் அட்டும் ஊட்டும் மாட்டு தானே அது மாதிரி பொண்டாட்டி நம்ம பொண்டாட்டி தான் அப்படின்னுட்டு தாம்பத்தியத்தை டெய்லி வச்சுக்கணின்னா துபாய் போயிடுவேன் சீக்கிரம் அதே நேரத்தில் ஆன்மீகமும் வராது தாம்பத்தியம்ன்றது ஒரு மனுஷன் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வச்சுக்கலாம் தப்பு இல்லை அதனால் தான் சொன்னான் வருடம் இருமுறைனால் மாதம் இருமுறைனால் வாரம் இருமுறைனால் என்னது இதெல்லாம் நான் வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி ஒரு மனுஷன் பேதிக்கு சாப்பிட்ணும் தீசாமி சொல்லுப்பா போன பிரிவில் பாவம் பண்ணால் இந்த பிரிவில் துன்புறுத்துமா சாமி பத்து சாவை சொல்லு இந்த இந்த பிரிவில் முக்கிய அடை என்ன என்ன வெளி பண்ணணும் சாவத்தெல்லாம் ஒழிக்கணும் ஊடு வாசலெல்லாம் இந்த வித்து தர்மம் பண்ணணும்